Hi guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போட வீடியோ உன் நோட்டிஃபிகேஷனுக்கு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா நம்ம பிகிலேருந்து தான். So Big E and the New டேவிலேருந்து. So அதாவது இப்போதைக்கு நம்மளுக்கு ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கு மேபி வாய்ப்பு இப்போதைக்கு ரொம்ப குறைவு தான். பட் பார்த்தீங்கன்னா ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஸோ இது கொஞ்சம் சீக்கிரமே இருக்குது இந்த பிளானு. ஸோ ஃபஸ்ட்டு அந்த ரூமர் என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு நம்ம விகி பார்த்தீங்கன்னா அவரோட கழுத்து எலும்பு பார்த்தீங்கன்னா உடஞ்சி இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்ட்டில் இருக்கார். ஸோ இதுக்கு மேலே அவர் ரிசல்ட் பண்ணாருன்னு சொல்லி யாராலையுமே கணிக்க முடியல. ஸோ ஒரு 3 தடவை நம்ம விகி பார்த்தீங்கன்னா செக்அப் பண்ணி ஸ்கேன் எடுத்து பார்த்ததில் ஸோ அந்த எலும்பு பார்த்தீங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் ஆகலை. ஸோ இதுக்கு மேலே எப்படி அதை சரி பண்ணி அவர் எப்போ ரிட்டர்ன் வருவாருன்னு சொல்லி ஸோ இப்போதைக்கு எந்த ஒரு ரூமரும் இல்லை, அப்டேட்டும் கிடையாது. பிகியாலே கணிக்க முடியல. ஸோ இப்போதைக்கு நம்மளுக்கு என்ன தெரியுமா ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இதோட பார்த்தீங்கன்னா பிகியோட கதை முடிந்து விட்டது. ஸோ பிகியோட ரெஸ்லிங் கரியர் முற்றிலும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போதைக்கு நமக்கு அதாவது இப்போதைக்கு மீண்டும் மேபி பார்த்தீங்கன்னா பிகியோடைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் ரன் இருக்கலாம். ஸோ அது அவரோட ரிட்டைர்மெண்ட் டூரும் ஸோ ரிட்டைர்மெண்ட் மேட்ச் ஆட்டு பார்த்தீங்கன்னா நடக்கலாம். ஸோ அது எங்கே நடக்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த வருஷம் ரெசில்மேனியா 41 எப்படி இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ இந்த ரெசில்மேனியா 41க்கு பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்குள்ளே பிகி உள்ள வந்து இந்த புதிய ஜட்ஜ்மெண்ட் இந்த நியூ டே இருக்குல்ல, ஸோ சேவியர் வுட்ஸையும் கோஃபி கிங்ஸ்டனையும் சேலஞ்சு பண்ணி ஸோ இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா 41ல் நடக்கும். ஸோ அது அதாவது பிகியோட ரிட்டைர்மெண்ட் ஒரு கிராண்டஸ்டான ஒரு ஸ்டேஜில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதில் நடந்து ஸோ பிகி பார்த்தீங்கன்னா அவரோட லாஸ்ட்டு கரியரை பார்த்தீங்கன்னா முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ மேபி நம்ம பிகி பார்த்தீங்கன்னா யாரோ சேவியர் கூடயோ இல்லை கோஃபி கூடயோ பார்த்தீங்கன்னா தோற்று பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை முடிச்சு ஸோ அவரோட ரிட்டைர்மெண்ட்டை ஸோ அந்த ரிங்கில் பார்த்தீங்கன்னா அவர் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பாக இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் சொல்கிறதுலேருந்தே தெரியும். சரி, ஏன்னா ஒரு மாதம் தான் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னே எப்படிப்பா இப்போதைக்கு நியூ டேக்கு அப்படி எந்த ஒரு ஸ்டோரி லைனும் கிடையாது. ஸோ பிகியும் அந்த மாதிரி எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஸோ இது சும்மா ஒரு வதந்தி வந்திருக்கு. சரி, அது சொல்லணும்னு சொன்னிச்சு சொன்னேன். ஸோ பட் ஃபியூச்சரில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கைஸ். மீண்டும் வேணா அடுத்த ரெசல்மேனியாலேயோ ஸோ இல்லை எப்போவோ இனி என்னைக்கோ இருக்கா மீண்டும் வேணா ஒரு பிகி அவரோட ஒரு லாஸ்ட் ரன்னில் ஸோ அவருக்குன்னு ஒரு லாஸ்ட் மேட்சை பற்றினா விளையாடிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்பாப்புலர் ஒப்பீனியன் சொல்லி ஒரு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கலில் படித்ததை நான் சொல்கிறேன். அதாவது இப்போதைக்கு நம்ம ட்ரிபிள் ஹெச் எராவோட ஒரு ஒஸ்ட்டு சாம்பியனாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஷின்ஸ்கே நாக்கமுரா தான். ஸோ இந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நம்ம இவர் ஜெயிச்சார்ல. ஸோ அதில் இருந்து அவர் ஜெயிச்சதே பார்த்தீங்கன்னா ஒரு மொமெண்ட் கிடையாது. ஸோ ஒரு மாசான பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ பேசலை. ஸோ மேட்ச் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. ஸோ இந்த மாரி பார்த்தீங்கன்னா ஷின்ஸ்கே நாகமுரா அந்த யூஎஸ் டைட்டிலை வச்சு ஜெயிச்சு ஸோ ஒரு மூமெண்ட் மக்களை பார்த்தீங்கன்னா ஒரு என்டர்டெயின் கண்டிப்பாக பண்ணல அப்படிங்கிற மாதிரி மட்டும் ஸோ ஒரு ஃப்ளாப்பான ஒரு கேரக்டர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதுக்கு பேசாமல் பறித்த முட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஐ நைட்டுக்கிட்டே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆர்டிகிள்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ நம்மளுடைய ஷின்ஸ்கே நாகமுரா யுனைடெட் ஸ்டேட்ஸ் சாம்பியன் ஆனது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி இல்லைன்னா எல்ஐ நைட்டுக்கிட்டே அந்த டைட்டில் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்படியே நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்டிக்கலில் தான் படித்தேன். ஸோ அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா டீமன் ஃபின் பாலராக பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு ஸோ நிறைய விதமான டீசர்ஸ் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட்டையே உடையிறது மாதிரி இருக்கு. ஸோ ஃபின் பாலரை பார்த்தீங்கன்னா அப்படியே அகற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அந்த மாதிரி தான் ஸ்டோரி போயிட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஸோ நம்ம ஃபின் பாலர் பார்த்தீங்கன்னா ஸோ டீமன் ஃபின் பாலராக பார்த்தீங்கன்னா திரும்ப வந்து ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தி ஒயிட் சிக்ஸ் கூட டீம் அப் பண்ணி ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் WWE rule பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இது ஒரு யோசனையாக சொல்கிறாங்க. ஸோ அதுதான். ஸோ ஏன்னா இப்போ ஃபின் பேலருக்கு அந்த டீமன் கேரக்டர் மேலே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மக்கள் மத்தியில் வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேஸ் இருக்குது. ஸோ எப்பண்டா டீமன் வருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அதே மாதிரி ஒயிட் சிக்ஸ் வந்த புதுசெல்லாம் நல்லா இருந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கிற இடமே தெரியாமல் இருந்துட்டு போயிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அலெக்சா பிளஸ் ரிட்டர்ன் வந்ததோட இப்போ அங்கங்கே கிளிஞ்ச மட்டும் போட்டு காணிக்கிறாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு தொங்கி போய் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு மீண்டும் உயிர் கொடுக்குற வரைக்கும் வந்தால் எப்படி இருக்கும் நம்ம டீமன் ஃபின் பேலர்? ஸோ வந்தால் எப்படி இருக்குங்கிறத உங்கள் கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, நான் ஒன்றும் சொல்லதுக்கு இல்லை. அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஏவா பற்றியான ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச ஜென்ரல் மேனேஜர் யார் அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த கொஸ்டினே நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். ஸோ உங்களுக்கு பிடிச்ச ஜென்ரல் மேனேஜர் யார்? நிக் ஆல்டிஸா, ஆடம் பியர்ஸா, இல்லை ஏவாவா? ஸோ அடுத்ததாக பொதுவாக பார்த்தீங்கன்னா WWE பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியாவில் வந்து நடந்த மேட்சஸ் எல்லாத்துலேயுமே ஸோ எந்தெந்த மேட்சஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேங்க் வாரியாக வச்சுருப்பாங்க. ஸோ எந்த ரெசில்மேனியாவில் நடந்தது பார்த்தீங்கன்னா நல்லா இருந்து ஸோ இதுக்கு எவ்வளோ ரேங்க் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வரிசையாக ரேங்க் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் வருஷம் வருஷம் ரெசில்மேனியா நடக்கிறதுனால ஸோ அதை பீட் பண்ணி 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 ஒன்றுக்கு மேலே ஒன்றாட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்கோம். ஸோ இதனால சில மேட்சஸ் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிருக்கும். ஸோ இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஸோ நம்ம ரெசில்மேனியா 31ல் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் விசிஸ் ஸ்டிங்குக்கான நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ரெசில்மேனியாவில் நடந்த மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா 49வது இடத்த பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. ஸோ நான் சொல்ல வர்றது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது ரெசில்மேனியாவில் நடந்த மேட்சஸில் ஸோ எது எந்தெந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருந்திருக்கு, ஸோ இது பார்த்தீங்கன்னா எத்தனாவது இடத்துல கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ சேஞ்ச் ஆன லிஸ்ட்டில் ஸோ ஸ்டிங்குக்கும் ட்ரிபிள் ஹெச்சுக்கும் ரெசில்மேனியா 31ல் நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 49வது இடத்த பார்த்தீங்கன்னா பிடிச்சிருக்கு. ஸோ அதை சேஞ்ச் பண்ணதுக்கு ஒரு சின்ன காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் அமைஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதாவது கோடி ரோட்ஸ் விசிஸ் செத்ராலன்ஸுக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 38ல் நடந்துச்சு. ஸோ இன்னொரு மேட்ச் பார்த்தீங்கன்னா 50வது இடத்த பிடிச்சிருக்கு. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா 49வது இடத்த பிடிச்சிருக்குன்னு சொல்லி இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இது தெரிய வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக கர்மா கர்மான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆர்டிக்கலில் படித்தேன். ஸோ அதை பார்த்த பிறகு தான் ஸோ மேபி கர்மாங்கிறது உண்மைதானோன்னு தோணுது. ஸோ இதை நான் பேசலாமான்னு சொல்லி தெரில, ஏதோ தப்பாக நான் இதை சொல்கிறேன் நான். பட் அந்த ஆர்டிக்கலில் இருக்கிறத தான் நான் படிக்க போகிறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. ஸோ அதாவது கோரி கிரேவ்ஸ் அண்ட் கர்மலாய்க்குள்ளே நடக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு கர்மா விஷயம் தான். ஸோ 2019ல் கோரி கிரேவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணியிருக்கு. அதுக்கு முன்னே பண்ணியிருக்காரு. ஸோ ஆனால் 2019ல் பார்த்தீங்கன்னா கோரி கிரேவ்ஸ் அவங்களோட முதல் ஒய்ஃபுக்கு பார்த்தீங்கன்னா 3 குழந்தைகளும் அப்போ இருந்துச்சு. ஸோ இருக்கப்போ பார்த்தீங்கன்னா அவர் கோரி கிரேவ்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை பார்த்தீங்கன்னா சீட் பண்ணியிருக்காரு. சீட் பண்ணிக்கிட்டு நம்ம கர்மலா கூட பார்த்தீங்கன்னா டேட் பண்ணி ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம்லாம் வீட்டில் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஸோ டைவர்ஸ் எல்லாம் நடந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கர்மலா பார்த்தீங்கன்னா நம்ம இவருக்கு கல்யாணம் பண்ணிட்டார். ஸோ மொதல் ஒய்ஃபுக்கு துரோகம் அடித்தா பாவமாக என்னதோ தெரில. ஸோ இப்போ கோரி கிரேவ்ஸ் அண்ட் கர்மலா ரெண்டு பேர்த்துக்கும் நடக்கிற அந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ கரியரே முடிஞ்சிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ கோரி கிரேவ்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படியோ இங்கே மெயின் ராஸ்டரில் கமெண்ட்ரேட் பண்ணிட்டு இருந்த ஆள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் NXTயில் கமெண்ட்ரேட் பண்ணுற லெவலுக்கு ஆகிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கர்மலா என்ன லெவலில் ஆகிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும். எஸ் அஃப்கோர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ WWEல பார்த்தீங்கன்னா அவங்களோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடி அடைஞ்சாச்சு. ஸோ மேபி கர்மாங்கிறது உண்மைதானான்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த நியூஸ் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜேட் கார்கிலை பற்றி தான். ஸோ ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் சென்டரில் ட்ரைனிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அப்டேட்டும் கொடுத்துருந்தேன். அவங்க கூடிய சீக்கிரத்தில் பார்த்தீங்கன்னா WWEக்கு வருவாங்க, கிரியேட்டிவ் கண்ட்ரோலில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜேட் கார்கில கொண்டு வரதுக்கு பிளான் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ ஜேட் கார்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஜுரி அதாவது அது பற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா கிளியர் ஆயிடுச்சான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ரிட்டர்ன் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயாராகிட்டாங்களாம். கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா அவங்கள ரிட்டர்ன் கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. அடுத்ததாக நான் சொல்கிறத கேளுங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது யார் சொல்லியிருக்காருன்னா, so former WWE writer Vince Russo பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூவில் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ நடக்கிற எலிமினேஷன் சேம்பரில் பார்த்தீங்கன்னா ராக் பார்த்தீங்கன்னா கோடிக்கிட்ட அவரோட சவுலை கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு ஒத்துக்கிட்டாரா கோடி அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் இப்போ பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் நகருது.
ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நம்ம கோடி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சோல் அவர் கொடுக்கல, அதுக்கு மறுத்துட்டாரு. நான் வந்து பீப்புளோட ஒரு சாம்பியனாக இருந்துட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன். ஸோ அந்த சோலை வேற யார் கொடுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தீங்கன்னா இப்போ வின்ஸ் ரூசோ சொல்லியிருக்காரு. ஸோ மேபி அவர் யாரை சொல்ல வர்றாருன்னா ஜான்சனா தான் சொல்ல வர்றாரு. ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சாம்பர் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா தோத்துட்டார் அப்படின்னா, ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா 100% ஹீல் டர்ன் பண்ணிடுவாரு. ஸோ ஹீல் டர்ன் பண்ணி ஸோ ராக்கு கேட்ட மாதிரி, ஸோ ராக்குக்கு நான் இருக்கேன்டா அப்படிங்கிற மாதிரி ஸோ ஜான்சனா பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் டர்ன் பண்ணிடுவாரு. ஸோ பண்ணி ஜான்சனோட சோலா பார்த்தீங்கன்னா ஸோ ராக்குக்கு கொடுத்துருவாரு. ஸோ ராக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ ராக் அதாவது ஜான்சனா பார்த்தீங்கன்னா அவருக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நிறைய மேட்ச்சில் அவர் தோத்துட்டாரு. ஸோ ராயல் ரம்பிளில் கூட அவர் தோத்தாச்சு. ஸோ எலிமினேஷன் சேம்பரில் தோத்துட்டாருன்னா அவரோட லாஸ்ட் ரன் ஒரு கேள்விக்குறி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ ராக்குக்கு பார்த்தீங்கன்னா அவரோட சோலை கொடுத்து அவர் ராக்கோட பவரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ மேபி எலிமினேஷன் சேம்பரில் நம்ம ஜான்சனா தோத்துட்டாருன்னா ஸோ அப்போ சிஎம்முக்கு தான் பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் சேம்பரை ஜெயிப்பார். ஸோ இப்படி சிஎம்எங் விசஸ் கோடி ரோட்ஸ்க்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 41 நடக்கும். ஸோ ராக்கோட பவரை யூஸ் பண்ணி ஸோ ஹீல் ஜான்சனாவையும் ஸோ அந்த மேட்ச்சில் இன்க்ளூட் பண்ணி அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்சாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ ஃபார்மல் ரைட்டர் வின்ஸ் ரூசோ பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ ஒரு அஃபிஷியல் நியூஸ் கிடச்சிருக்கு. அதாவது WWE அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட WWE podcast பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னான்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற நிறைய விஷயங்கள், ஸோ நம்ம தமிழ் யூடியூப்ஸ் அதாவது ரெஸ்லிங்கை பற்றி நம்ம உங்களுக்கு சொல்கிறோம்ல. ஸோ இந்த நியூஸை நிறைய விதமாக நாங்கள் கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அதில் நான் உங்களுக்கு சொல்ல தெரியுமா, ஸோ இந்த ரெஸ்லர் இந்த ஏரியாவில் இப்படி பேசியிருக்காரு, ஸோ இந்த போட்காஸ்ட்டில் கலந்துருக்காருன்னு சொல்லி பேசுவோம் தெரியுமா. ஸோ லோகன் பால் இம்பால்சிவ் போட்காஸ்ட் உங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய ஒரு போட்காஸ்ட் நடத்துவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா WWE அவங்களுக்கு நீ ஓனா நம்ம WWE official போட்காஸ்ட்னு சொல்லி ஸோ ஒரு போட்காஸ்ட் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறாங்க. ஸோ அந்த போட்காஸ்ட்டை நடத்த போகிறது யாருன்னா நம்ம ஸ்டெஃப்னி மிக்மேன் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் நியூஸாக கிடச்சிருக்கு. ஸோ ரொம்ப நாள் ஒரு ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி மிக்மேன் பார்த்தீங்கன்னா WWEல அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லி WWE விட்டு மொத்தமாக போனாங்க. ஸோ இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா இந்த WWE போட்காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ண போகிறாங்களா. ஸோ அந்த போட்காஸ்ட்டை நான் நடத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டெஃப்னி மிக்மேன் பார்த்தீங்கன்னா அதில் அவங்க தான் நடத்த போகிறாங்களாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியல் நியூஸாக கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த போட்காஸ்ட் மீன் இந்த நம்ம யூடியூப்லேயும் டெலிகாஸ்ட் ஆகும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ அப்படி டெலிகாஸ்ட் ஆச்சுன்னா நான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்டேட் தரேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆர்டனை பற்றி நம்மளுக்கு ஒரு அப்டேட் ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ அதாவது ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா ஸோ அடுத்த மாதம், இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இல்லை, ஸோ அடுத்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
ஸோ அதாவது எலிமினேஷன் சேம்பருக்கு சொல்லப்படலை கைஸ். அதாவது நிறைய பேர் நீங்கள் எதிர்பார்ப்பீங்க. ஸோ நம்ம கோடி இந்த கெவின் ஓவன்ஸ் விசஸ் சாமி சேனுக்கான மேட்சுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டன் ரிட்டர்ன் வருவார் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் எதிர்பார்ப்பீங்க. மேபி நடக்கலாம், நடக்காமலும் போகலாம். ஆனால் இப்போதைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்க ஒரு ரூமர் என்னன்னா, ஸோ ராண்டி ஆர்டன் எப்போ தெரியுமா வர போகிறாரு? அதாவது நேத்தை போட்டு நான் ஒரு அப்டேட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ரெசல்மேனியா ஒட்டி பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம WWE ஒரு இன்டர்நேஷ்னல் டூர் நடத்துகிறாங்க. ஸோ ரா ஸ்மாக் டவுன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் நடக்க போகுது. ஸோ யூகேல பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அந்த யூகே லண்டன் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ அடுத்த ஒரு அப்டேட் சொல்ல போகிறேன். ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது எந்த ஒரு பெரியிலும் கிடையாது, ஒரு ஸ்மாக் டவுன் எபிசோடாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு ரா எபிசோடாக இருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவர் பார்த்தீங்கன்னா ஸ்மாக் டவுன் எபிசோடில் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் எலிமினேஷன் சேம்பரில் ராண்டி ஆர்டனை எதிர்பார்த்தீங்கன்னா தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. ஸோ மேபி ஒரு 5% பார்த்தீங்கன்னா ராண்டி ரிட்டர்ன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி இல்லை அப்படின்னா மீதி 95% பார்த்தீங்கன்னா ஸோ ராண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா அந்த யூகே டூரில் தான் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக போகிறாரு. ஸோ ரெசல்மேனியா அந்த டைம் அந்த ஒரு டூர், அதாவது 18ஆம் தேதி, உங்களுக்கு புரிய மாதிரி சொல்லணும்னா ராண்டி ஆர்டன் இந்த மார்ச் 18லேருந்து 27ஆம் தேதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேயா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான அப்டேட்டு, இது வந்து அஃபிஷியல் தான். ஸோ அதாவது இந்த அப்டேட்டை கொடுத்துருக்கிறது டிகேஓ சிஎஃப்ஓ, அதாவது டிகேஓட சிஎஃப்ஓ ஆண்ட்ரிஸ் கிளீமியர் தான் பார்த்தீங்கன்னா அதை சொல்லியிருக்காரு. ஸோ அதாவது அவங்க போட்டிருக்க பிளானை பார்த்தீங்கன்னா வெளியே சொல்லியிருக்காருன்னு சொல்லலாம் அந்த இன்டர்வியூவில். ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அடுத்த வருஷம் 2026இல் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம சவுதி அரேபியா இருக்குல்ல, ரியாதில் சவுதி அரேபியா, அதாவது கிரவுன் ஜுவல்லாம் நடக்கும்ல. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026இல் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பெரிய நடத்த போகிறாங்க. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா எப்படின்னா சொல்ல தெரியல. ஸோ அமெரிக்கா ஃபேன்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோவப்படுவாங்க. பட் நம்ம இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பி நியூஸ். ஏன்னா ஸோ அடுத்த ஒரு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய நடக்குதுன்னா ஸோ கண்டிப்பாக WWE வேறு லெவலில் பிளான் பண்ணுவாங்க. நிறைய லெஜண்ட்ஸை கூட்டிகிட்டு வராங்க. ஸோ நிறைய மேட்சஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஸ்டோரி லைன் எல்லாமே நல்லாயிருக்கும். ஸோ அதனால நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. பட் அமெரிக்கா ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அஃபிஷியல் பண்ணிட்டாங்க. ஸோ 2026 ராயல் ரம்பிள் மேட்ச் பார்த்தீங்கன்னா ரியாத்தில் தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது, சவுதி அரேபியாவில். ஸோ அப்போ ஒரு பேப்பரி கன்ஃபார்ம் ஆகிட்டா, ஸோ மீதி 2 பேப்பரி பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வெளியே வரல. ஸோ ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 2026லாம் பார்த்தீங்கன்னா 3 பேப்பரி பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் மட்டுமே நடத்த போகிறாங்க. ஸோ அதில் first pay-per-view officially confirm Royal Rumble. மீதி ரெண்டு இதை பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷத்துக்குள்ளே வெளியிட்டுருவாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்தாச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல போடுங்க. ஸோ அதாவது மெயின் ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபல் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா மார்ச் 21ஆம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கும் மார்ச் 28ஆம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கும் அஃபிஷியலாக வர போகிறாரு. இது பார்த்தீங்கன்னா அஃபிஷியல்.
ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 2 வாரம் வர போகிறாரு. ஸோ அதுக்கு மட்டும் தான் வர போகிறாரா, அப்படி இல்லைன்னா அப்போ நம்ம நினச்ச மாதிரி எலிமினேஷன் சேம்பருக்கு வர போகிறாரான்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இதில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஹைப் ஏற்றுற விதமாக என்ன தெரியுமா தெரிய வந்திருக்கு, சிஎம் பங்க் ஆல்சோ மார்ச் 21ஆம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கும் மார்ச் 28ஆம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கும் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கம் பார்த்தீங்கன்னா வர போகிறாரு. ஸோ அதை நான் நேற்று அப்டேட் டீட்டெயிலில் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸாக இருக்க போகிறாரு, சிஎம் பங்கம் இருக்க போகிறாரு 2 ஸ்மாக் டவுனுக்கும். ஸோ அப்போ ரோமன் ரெயின்ஸ் எலிமினேஷன் சேம்பருக்கே ரிட்டர்ன் வந்து எதுவும் சம்பவம் பண்ண போகிறாருன்னு தான் நினைக்கிறேன். அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் தான். சிஎம் பங்கம் மட்டும் இல்லை, ஸோ இன்னொரு ஆளும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஒரு இருக்க போகிறாரு. செத் ராலின்ஸ் ஆல்சோ அந்த மார்ச் 21ஆம் தேதி நடக்கிற ஸ்மாக் டவுனுக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி வர போகிறாரு. அப்போ ஏதோ சம்பவம் இருக்குது.